என்னதான் கஷ்டப்பட்டு கேக் செஞ்சு வீடியோ போட்டாலுமே என்னோட கார்டன் வீடியோக்கு போகிற வியூஸ் வந்து கேக் வீடியோக்கு போகிறது இல்லைங்க. அது ஏன் தெரியல. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் லெவலுமே எனக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுறது என்னோட கார்டன் வீடியோக்கு தான். ஸோ அந்த வகையில் இந்த கார்டன் வீடியோக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து பன்னீர் ரோஜா செடிங்க. ஸோ பலவர சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தேன். செடி இப்போ பார்க்க கொஞ்சம் தளர்ந்து போன மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு வந்தப்போ டெய்லி வந்து ஒரு பூ பூத்துரும் பன்னீர் ரோஸை. நான் த்ரீ வீக்ஸ் கழிச்சு தான் நடவு செய்கிறேன் ஆக்சுவலாக. இதை ஏன் தண்ணியில் போட்டு வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவர் நான் மோஸ்ட்லி கிழிக்க மாட்டேன். தண்ணியில் போட்டு கவுத்து எடுத்தோன்னா கவர் கிழியாமல் வந்துடும். அதில் நம்ம வேறு செடி கூட நட்டுக்கலாங்க. ஸோ ஒரு வழியாக இதை செடியை நட்டு வச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு இந்த பக்கம் வந்தோம்னா தக்காளி செடிக்காக ஒரு கொம்பு வந்து முட்டு கொடுத்து வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வருது, தக்காளி செடி செத்து போயிடுச்சு. சரி ஓகே, மேலே போயிட்டு அப்படியே அங்கே இருக்க பூச்செடி எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் பூவெல்லாம் இருந்தது பறிச்சுட்டு தண்ணி விடுறதுக்காக தான் போயிருந்தேன். மெயினாக ரொம்ப அழுத்தமாக இருந்தது மண். மழை டைம் தான் இருந்தாலுமே அவ்வளோ இறுக்கி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாமே தண்ணி விட்டு அப்படியே மாடியை ஒரு விசிட் பார்த்துட்டு கிளம்பிட்டேங்க.